புத்தக பிரிய நண்பர்கள் அனைவரையும் எமது அமுதசுரபி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். ஊமையின் ராகம் பகுதி 4 தொடர்கிறது. நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு அடுத்த பகுதியை நான் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதோட நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு கதையும் புரியும். சரிங்களா? இப்போ உங்கள் கதைக்குள்ளே போகலாம். பாலசுப்ரமணியத்திற்கு இது தெரிய வந்தபோது என்றைக்கும் கை நீட்டாத மனிதர் தன் மனைவியை கை நீட்டி அடித்து விட்டார். உன் அண்ணன் அன்றைக்கே எனக்கு ஊரான் சொத்துக்கு ஆசைப்படுகிறவன்னு பெயர் கட்டி விட்டாண்டி, நீ இன்னும் அந்த பெயரை நிலைக்க வைக்க பார்க்கிறாயா என்று கொதித்து விட்டார். அதன் பின் சௌதாமினி கணவனுக்கு தெரியாமல் உமாவை பெண் கேட்கும் முயற்சியை கைவிட்டு விட்டார். சுப்பிரமணியமும் சிவாவுக்கு வெளியே பெண் தேட ஆரம்பித்த போது அவள் தடுக்கவில்லை. ஆனால் அவளது அடிமனதில் பெரியப்பா மகனின் மகளை தன் மருமகளாக்கி கொள்ள முடியவில்லையே என்ற ஏக்கம் அப்படியே இருந்தது. அவள் எதிர்பாராமல் சிவா உமாவை பற்றி பேச ஆரம்பித்ததும் அவள் மனதிற்குள் நம்பிக்கை துளிவிட்டது. சிவா உடம்பெல்லாம் எண்ணெயை பூசிக்கொண்டு மண்ணில் உருண்டு புரண்டாலும் ஒட்டுகிற மண் தான் ஒட்டும். ஆஹா, என்ன ஒரு தத்துவம், என்ன ஒரு தத்துவம்! ஏண்டா என் வேதனை உனக்கு கிண்டலாக போய்விட்டதா? சும்மா இருங்கம்மா, எத்தனை நாள் தான் இதே பல்லவியை பாடுவீங்க? கொஞ்சம் மாத்தி யோசிக்க மாட்டீங்களா? என்னடா சொல்ற? எதுக்கு வீணாய் உடம்பில் எண்ணெயை பூசிக்கொண்டு மண்ணில் உருண்டு புரளணும்? கொஞ்சம் பசையை நுனிவிரலில் தடவி கொண்டு எந்த மண் தேவையோ அந்த மண்ணில் விரலை வைத்தால் அது பாட்டுக்கு ஒட்டி கொள்ளாதா? சௌதாமினி சிரித்து விட்டாள். பிழைத்துக் கொள்வடா மகனே, உமாவை கல்யாணம் பண்ணி வைத்தால் இன்னும் நன்றாக பிழைத்துக் கொள்வேன். இதை உன் அப்பாவிடம் யாரடா சொல்வது? ஏன் நீங்கள் சொல்ல வேண்டியதுதானே, வேறு வினையே வேண்டாம். ஏற்கனவே வைஜெயந்தி அத்தை மூலம் அண்ணன் கிட்ட உன் அப்பாவுக்கு தெரியாமல் பெண் கேட்டு விட்டதற்கு உன் அப்பா என்னை காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சி எடுத்து விட்டார். அப்போ எனக்கு என்ன வழி? யோசிக்கிறேன். சௌதாமினி யோசித்தாள். வைஜெயந்தி அத்தையிடம் தணிகாசலம் வீட்டில் என்ன நடக்கிறது என்று விசாரித்தாள். அதை ஏன் கேட்கிறேன் சௌதா? உன் அண்ணன் மகள் இப்பத்தான் 3வது வருஷம் டிகிரி படித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் படிப்பை முடிக்கிறதுக்குள்ள உன் அண்ணன் மாப்பிள்ளை தேடி அலைய ஆரம்பித்து விட்டார். எதுக்கு இத்தனை அவசரமாமத்தை? வேறு எதுக்கு, எல்லாம் நீ பெண் கேட்டு விட்டாயாம். அதான் படிப்பு முடிந்து ஒரு நாள் கூட உட்காரக்கூடாதாம். அதனால் காலில் சுடுதண்ணியை ஊற்றிக்கிட்டு பறக்கிறான். சம்பந்தம் அமைந்ததாத்தை? அமையாமல் என்ன செய்யும்? தணிகாசலம் இப்ப தாசில்தார் ஆகிவிட்டான். டவுனில் 2 வீடுகள் கட்டி போட்டிருக்கிறான். கிராமத்தில் தோப்பு துறவு எல்லாம் உமாவுக்குத்தானே. அவளை கல்யாணம் பண்ணி கொள்ள நீ நான் போட்டி போட்டு கொண்டு வந்தானே வரத்தானே செய்வாங்க. அதுக்காக என் சொந்தத்தை அண்ணன் தள்ளி வைக்கலாமா? அது உனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, அவனுக்கு தெரியலையே. எதுவும் முடிவாகி விட்டதாத்தை? அதற்கு வைஜெயந்தி சொன்ன பதில் கேட்டு சௌதாமினியின் நெற்றியில் சிந்தனை ரேகை படிந்தது.
இன்றைய நடுவயதினர் எல்லாம் ஒரு நாளில் இளம் பருவத்தை தாண்டி வந்தவர்கள் தானே, அவர்களுக்கு தெரியாதா இளையவர்களின் ஆழ்மனதை பற்றி? அதை ஏன் சௌதாமினி கேட்கிற? முதன் முதலாய் உமாவை பெண் கேட்டு வந்த இடம் பெரிய இடம். மாப்பிள்ளையின் அப்பா ரிட்டையர்ட் ஜட்ஜ். ஆனால் பாரு, அவங்க வந்த சமயம் பார்த்து உன் அண்ணன் மகள் காலில் சுடுபால் கொட்டி பெரிய கலையபரமாகி விட்டது. அப்புறம் உன் அண்ணன்காரன் பெண்ணை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட காட்ட முடியாமல் டாக்டரிடம் காட்ட ஓடினான். அடப்பாவமே, அந்த பேச்சு அப்படி நின்னு போச்சு. அடுத்து ஒரு சம்பந்தம் முன்னதை விட பெருசா வந்தது. மாப்பிள்ளையின் குடும்பம் கோடீஸ்வர குடும்பம். ஓஹோ, ஏன் சுரத்தில்லாமல் பேசுற? ஒன்றுமில்லையத்தை, கவலைப்படாத. இந்த இடமும் உன் அண்ணன் மகளுக்கு அமையவில்லை. ஏன், என்ன ஆச்சாம்? இப்போ பெண்ணோட சேலையில விளக்கின் திரியில் இருந்து நெருப்பு பட்டு பற்றி கொண்டதாம். சௌதாமினி திகைத்து விட்டாள். இது என்ன கதையாயிருக்கு? பொண்ணு பார்க்க ஆள் வந்தால் பெண்ணுக்கு ஏதாவது நடக்கிறதே. அவள் மனம் விழித்து கொண்டது. ஆஹா என்று மகிழ்ந்து போனாள் அவள். அப்புறம் நிறைய இடத்தில் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. உன் அண்ணன் பெண்டாட்டிக்கு யாரையும் பிடிக்கவில்லை. அது சொத்தை இது சொத்தைன்னு தட்டி கழிக்கிறாளாம். அண்ணன் ஒன்றும் சொல்லவில்லையா? யாரு, தணிகாசலமா? அவன் உன்கிட்டையும் என்கிட்டையும் தான் வாய் பேசுவான், பொண்டாட்டி கிட்ட பேசுவானா? சுந்தரி எள்ளுன்னு சொன்னா இவன் என்னையா நிற்பானே? வைஜெயந்தி போய்விட்டாள். அன்று மாலை சிவா வந்ததும் சௌதாமினி அவனுக்கு காப்பியை கொடுத்தபடி வினவினாள். உமா படிப்பை முடித்து விட்டாளாடா? அதெல்லாம் 2 மாதங்களுக்கு முன்னாலே எக்ஸாம் எழுதி முடித்து விட்டாள். சிவா, உன் மாமா வீட்டில் நான் பேசணும்னா நீ ஒரு காரியம் செய்யணும். என்னம்மா செய்யணும்? இது 2 வீட்டுக்கும் இடையில் எரிகிற பிரச்சனை. அதை முதலில் தண்ணியை ஊற்றி அமர்த்து. அதுக்கு பின்னால் தான் அவங்க வீட்டில் நான் பெண் கேட்டு படியேற முடியும். தண்ணியை ஊற்றி தீயை அணைக்க நான் என்ன பயர் சர்வீஸா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. அந்த பெண் தான் உனக்கு வேண்டும்னா நான் சொன்னதை செய். முதலில் யாரிடமிருந்து ஆரம்பிக்க? நம்ம வீட்டில் உன் அப்பாவை நாம் எப்போது வேண்டுமானாலும் சமாதானப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் உன் மாமாவை முதலில் சமாதானப்படுத்த வேண்டுமே. நான் போய் அவரிடம் பேசவா? இப்போது வேண்டாம். வேறு எப்போது பேசுவது? நான் சொல்லும் போது பேசு. அம்மா, அவள் கழுத்தில் தாலி கட்ட வேண்டுமானால் நான் நாள் நட்சத்திரம் பார்க்கலாம். அவருடைய அப்பனிடம் சமாதானம் பேசவும் நாள் நட்சத்திரம் பார்க்கணுமா? பொருடா, என் அண்ணன் கோபக்காரர், நானும் கோபக்காரன் தான். அந்த வீரத்தை உன் அப்பா பதிலுக்கு காட்டித்தான் நம்ம 2 வீட்டுக்கும் பகையை உண்டாக்கிட்டாரே. இப்ப நீ வேற ஆரம்பிக்கிறாயா? போ, போய் உன் மாமனிடம் மல்லு கட்டு. ஆனால் அதற்கு பின்னால் அவருடைய பெண்ணை கட்டலாம்னு மட்டும் கனவில் கூட நினைக்காதே. இப்போ ஏமா அவ பேச்சை இழுக்கிறீங்க? ஏண்டா பெருசா தாலி கட்டிக்கிட்டவன் போல அவள் இவள்னு உரிமை கொண்டாடுற? என்னை விட்டு வேற ஒருத்தன் அவள் கழுத்தில் தாலி கட்டி விடுவானா? பார்க்கலாம். நாளைக்கு நான் கோவிலுக்கு போகும்போது என் துணைக்கு வருகிறாயா? இது என்ன புதுசா இருக்கு?
புதுசுதான், நீ கூட வா சொல்கிறேன். சௌதாமினி அருகில் இருக்கும் கோவில்களை விட்டு ஏன் தணிகாசலத்தின் ஏரியாவில் இருக்கும் கோவிலுக்கு போக அடம் பிடித்தாள் என்று புரியாதவனாய் தன் காரை எடுத்துக்கொண்டு அவளுக்கு துணையாக கோவிலுக்கு போனான் சிவா. கோவிலின் பிரகாரத்தை சுற்றி வரும்போதுதான் ஏன் சௌதாமினி அந்த கோவிலுக்கு வர வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாள் என்பது அவனுக்கு புரிந்தது. எதிரே சுந்தரியுடன் உமா மகேஸ்வரி வந்து கொண்டிருந்தாள். ஆண்கள் மோதிக்கொண்ட குடும்ப பகையில் பெண்கள் அமைதி காத்து அவரவர் குடும்பத்தில் ஒதுங்கி கொண்டாலும் எதிர்படும் நேரங்களில் லேசாக சிரித்து நலம் விசாரித்துக் கொள்வது உண்டு. அதுபோல் இப்போதும் இரு பெண்மணிகளும் நடைதளர்ந்து நின்று நலம் விசாரித்துக் கொண்டார்கள். எப்படி இருக்கீங்க அண்ணி என்று கேட்ட சௌதாமினியின் விழிகள் உமா மகேஸ்வரியின் மீதே இருக்க சுந்தரியும் அதே சமயம் உமாவைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். சிவாவை கண்டதும் தாய் பசுவை கண்டுவிட்ட கன்று போல் அவள் முகத்தில் தோன்றிய நிறைவு, எதையோ சொல்ல துடிக்கும் தவிப்பு, வேதனையின் நிழல், அவளது உதடுகள் துடிப்பு, கண்களில் தோன்றிய மின்னல் அனைத்தும் ஒரு நிமிடத்திற்குள் தோன்றி மறைந்துவிட வழக்கம் போல் மனதை அடக்கி மறைத்து தலை குனிந்து கொண்டாள் உமா. அந்த ஒரு நிமிடமும் ஆச்சரியமாய் சௌதாமினியை நோக்கி கொண்டிருந்த சிவா உமாவை பார்க்கும்போது அவள் தலை கவிழ்ந்திருந்ததால் எரிச்சல் ஏற்பட மனதின் கோபத்தை அடக்கிக் கொண்டு கோவில் கோபுரத்தை வெறித்தான். எப்படி இருப்பேன் சௌதாமினி? மனசு பூரா கவலை நிரம்பி இருக்கும்போது என்னால் சிரித்து கொண்டா இருக்க முடியும்? எப்போதும் ஒரு சின்ன சிரிப்புடன் நகர்ந்துவிடும் சுந்தரி இன்றைக்கு இவ்வளவு நீளமாக பேசியதற்கு காரணம் உமாவின் முகத்தில் ஒரு நிமிடத்திற்குள் தோன்றி மறைந்த ஓராயிரம் உணர்ச்சிகள் தான் என்பதை புரிந்து கொண்ட சௌதாமினி மனதிற்குள் லேசாக நம்பிக்கை வரப்பெற்று நிமிர்ந்து நின்றாள். உமாவின் முகம் பிரதிபலித்த உணர்வுகளை சௌதாமினியுடன் சேர்ந்து சுந்தரியும் பார்த்து கொண்டிருந்ததையும் மகளின் உணர்வுகளை இனம் கண்டு கொண்டு விட்ட விதமாய் அவளது கண்கள் சுருங்கியதையும் சட்டென்று சௌதாமினியின் பார்வையை அவளது பார்வை சந்தித்ததையும் அதைத் தொடர்ந்து சௌதாமினியுடன் அவள் பேச்சை வளர்த்தியதையும் தெல்ல தெளிவாக உணர்ந்து கொண்டாள் சௌதாமினி. சுந்தரியின் போக்கிலேயே தன் பங்குக்கு பேச்சை தொடர்ந்தாள் சௌதாமினி. என்ன நீ இது, கவலை வரும்போது சாய்ந்து கொள்ள தோள் கொடுக்கத்தான் சொந்த பந்தம் இருக்கு. நாங்க எல்லாம் எதுக்கு இருக்கோம்? நீங்க தனியா கவலையை சுமந்துக்கிட்டு அல்லல் படுவதை பார்த்து கொண்டிருப்பதற்கா இருக்கிறோம்? நீங்க இருந்து எனக்கு என்ன ஆக போகிறது சௌதா? உன் அண்ணன் கோபத்தில் ஒரு வார்த்தை சொன்னார்னு ஓடியே போய்விட்டாய். கொஞ்சமாவது என்னை பற்றியும் உமாவை பற்றியும் நீ யோசிச்சு பார்த்தாயா? நீரடிச்சு நீர் விலகி போய்விடுமா அண்ணி? விலகி நின்றாலும் நம்ம சொந்தம் விலகி விடுமா? இந்த வார்த்தைகளை மனதிலிருந்து உண்டையாக சொன்னால் சௌதாமினி. சொல்லும் போதே அவள் கண்களில் நீர் நிரம்பி விட்டது. சட்டென்று சௌதாமினியின் கையை பிடித்து கொண்ட சுந்தரிக்கு மனதிற்குள் 1000 யானை பலம் வந்தது போல் இருந்தது. மகளின் மனதில் இருப்பது யார் என்று கண்டு கொண்டு விட்ட தெம்பு, அவள் மனதின் பிரபாரம், திருமணம் நடத்தி வைப்பதில் சௌதாமினிக்கு உதவிக்கரம் நீட்டுவாள் என்ற நம்பிக்கை, இவ்வளவும் சேர அவள் மனதில் மகளின் திருமணத்தை பற்றி இருந்த கவலை மறைந்தது. வா சௌதா, அப்படி உட்கார்ந்து பேசலாம். சௌதாமினியின் கையை பிடித்துக்கொண்டு சுந்தரி கூறியதும் சௌதாமினிக்குள் இருந்த கொஞ்சம் நஞ்ச அவநம்பிக்கையும் போய்விட்டது. குதூகலத்துடன் தமையனின் மனைவியை தொடர்ந்து சென்று அமர்ந்தாள் அவள். உமா தூண் மறைவில் மறைந்து அமர்ந்து கொண்டு சிவாவின் முகம் பார்ப்பதும் அவன் பார்க்கும்போது நிலம் பார்ப்பதுமாக இருந்தாள். சிவாவோ அவளை ஆவலுடன் பார்ப்பதும் அவனது ஆவல் கலந்த பார்வைக்கு அவளிடமிருந்து பதில் கிடைக்காவிட்டால் கோபமாய் முறைப்பதுமாக இருந்தான். மகனின் மனமறிந்த தாயும் மகளின் மனமறிந்த தாயும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். உமாவிற்கு படிப்பு முடிந்து விட்டதா அண்ணி? பேச்சை அழகாக ஆரம்பித்து வைத்தாள் சௌதாமினி. படிப்பு முடிந்து விட்டது. இவள் மேல படிக்க ஆசைப்படுகிறாள். அவளுடைய அப்பா கல்யாணத்தை முடித்து இவளை இன்னொருத்தர் வீட்டிற்கு அனுப்புவதிலேயே குறியாக இருக்கிறார். சௌதாமினி ஆரம்பித்து வைத்த பாதையில் அழகாய் அடியெடுத்து வைத்து தொடர்ந்தாள் சுந்தரி. அதை ஏன் அண்ணி இவ்வளவு கவலையா சொல்றீங்க? கவலைப்படாமல் என்ன செய்வது சௌதா? ஒற்றை பெண்ணை பெற்றவள், அவளை கண்ணுக்குள் வைத்து வளர்த்தேன். வாழப்போகும் வீட்டில் இவளுடைய அருமையை தெரிந்து வைத்து வாழ வேண்டுமே. உனக்கே தெரியும், இவள் ஒரு சொல் தாங்க மாட்டாள். ஆனால் போகிற இடத்தை இவள் மனமறிந்து யார் நடந்து கொள்வார்கள்? எப்படி சௌதாமினி மனதிலிருந்து பேசினாலோ அப்படியே சுந்தரியும் இந்த வார்த்தைகளை உண்மையான கவலையுடன் சொன்னார். அறியாதவங்க வீட்டில் பெண் கொடுத்தால் தானே இந்த அவதி. என் வீட்டு மருமகளாக என் அண்ணன் மகளை அனுப்பக்கூடாதா அண்ணி? என் கண்ணுக்குள் வைத்து நான் பார்த்து கொள்ள மாட்டேனா? சௌதாமணி கேட்டே விட்டாள். இதை கேட்க என் மனதுக்கு எவ்வளவு ஆறுதலா இருக்குன்னு உனக்கு தெரியாது சௌதா. ஆனால் உன் அண்ணன் கோபத்தை யார் தணிப்பது? நீ பெண் கேட்டு விட்டதற்கு அவர் பேசிய சுடுவார்த்தைகளை நினைவில் வைத்திருக்கும் உன் கணவரிடம் யார் பேசுவது? சுந்தரி நியாயமான கவலையுடன் கேட்டாள். நான் பேசுகிறேன் அத்தை என்றான் சிவா. சுந்தரி ஆச்சரியத்துடன் தன் ஒன்றுவிட்ட நாத்தனாரின் மகனின் முகத்தை பார்த்தாள். சிறுவயதிலிருந்து அவள் சிவாவை பார்த்திருப்பதாலும் சிவா வளர்ந்து வாலிபனாகிவிட்ட பின் அவனுடைய பேசியதில்லை. அதுவும் அவனுக்கு சௌதாமினி பெண் கேட்டு தணிகாசலம் அதை மறுத்துவிட்ட பின்னால் சுத்தமாக அவன் முகம் பார்த்து பேச அவளால் முடிந்ததில்லை. இன்று மகள் தன் மனதில் வரித்து வைத்திருக்கும் மணாளன் அவன்தான் என்பதை அறிந்து கொண்டதால் அவள் அவன் முகம் பார்த்து பேச முயன்றாள். உங்களால் எப்படி முடியும் தம்பி? முடியாது என்பது முட்டாள்களின் அகராதி. நான் முட்டாள் என்பது உங்களின் எண்ணமில்லையே. கேள்வியை சுந்தரிடம் கேட்டுக்கொண்டே உமாவின் முகத்தை பார்த்தான் சிவா. அவளது பார்வை உயர்ந்து அவன் மேல் ஒரு நொடிதான் தன் வீச்சை வீசியது. எதிர்பார்த்தது நடந்துவிட்ட மகிழ்வில் அவனது கண்கள் பளபளத்தன. உமா சட்டென்று பார்வையை தாழ்த்தி கொண்டாள். நீங்கள் கெட்டிக்காரர் என்பது எனக்கு இன்று நேற்று தெரிந்த விஷயம் இல்லையே. அதே போல உங்களின் மாமாவின் கோபம் பற்றியும் உங்களுக்கு புதியதாய் தெரிய வேண்டியதில்லை. பிறந்ததிலிருந்து தெரியும் என்பதால் அதை போக்கும் வழிமுறை பற்றியும் எனக்கு தெரியும். நான் நாளைக்கு சாயங்காலம் உங்கள் வீட்டிற்கு வருகிறேன் அத்தை. வந்து முதலில் மாமாவை சரிப்படுத்த பார்ப்போம். அதற்கு பிறகு அப்பாவிடம் நான் பேசுகிறேன். சுந்தரியின் மனதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்பட்டது. முதலாவதாக மகளின் மனதுக்கு பிடித்தவனை கண்டுபிடித்த திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து விட்டது. இரண்டாவதாக மகளின் மனதிற்கு பிடித்தவனுக்கு மகளை பிடித்திருப்பது. உமாவின் மீது சிவா கொண்டிருந்த மையலை அவனது முகம் வெளிப்படையாக தெரிவித்தது. அவன் உமாவை போல் ரகசிய பார்வை பார்க்கவில்லை. அவளை விழுங்கி விடுவது போல பார்த்து வைத்தான். திருமணம் பற்றி யார் தணிகாசலத்திடம் பேசுவது என்று எல்லோரும் பயந்து கொண்டிருந்த போது தான் பேச முன்வந்திருக்கிறான். திருமணமான நாள் முதலாய் தன் கன்னிசைவில் கணவனை கட்டி போட்டு இருக்கும் சுந்தரியாலேயே செய்ய முடியாத ஒரு காரியத்தை செய்து முடிப்பதாய் மிக எளிதாக சொல்கிறான். இதை அவன் செய்ய நினைப்பது தன் மகளுக்காக என்பதை நினைத்து பார்த்தபோது சுந்தரிக்கு அவன் மேல் பரிவு ஏற்பட்டது. மறுநாள் சொன்னபடியே மாலை நேரத்தில் சிவா தணிகாசலத்தின் வீட்டிற்கு வந்தான். காலையிலிருந்தே பரபரப்பாக நகம் கடித்துக் கொண்டு சாப்பாடு உள்ளே இறங்காமல் வாசலை பார்த்து கொண்டிருந்த மகளின் பரிதவிப்பை காணாதது போல கண்டு கொண்டிருந்த சுந்தரிக்கு எதிர்பார்த்தது போல் எல்லாம் நடக்க வேண்டுமே என்று கவலையாக இருந்தது. வாசலில் அழைப்பு மணியின் ஒலி கேட்டதும் உமா பதட்டமாக எழுந்து நின்று வாசலை பார்க்க சுந்தரி அவசரமாய் வாசலுக்கு சென்று கதவை திறந்தாள். அத்தை என்றபடி சிவா அங்கு நின்றான். உங்களுடைய மாமா ஹாலில் தான் இருக்கிறார், பார்த்து பேசுங்கள், இருக்கிற பகையை அதிகப்படுத்தி விட்டு விடாதீர்கள். நீங்கள் கவலையே பட வேண்டாம் அத்தை, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். சுந்தரி மாடிப்படியின் வளைவில் ஒளிந்து நின்று கொண்டு விரல்கள் நடுங்க பார்த்து கொண்டிருக்க மகளை கவனித்தாள். எல்லாம் நல்லபடி நடக்க வேண்டும் என்று மனதிற்குள் கவலை எழுந்தது. வாங்க. சுந்தரி முன்னால் செல்ல டிவி பார்த்து கொண்டிருந்த தணிகாசலம் வாசலில் யார் வந்திருக்கிறது சுந்தரி என்று வினவினார். சுந்தரி பதில் பேசாமல் சமையலறைக்குள் போய்விட அவளுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த சிவா முன்னால் வந்து தணிகாசலத்திடம் கை கூப்பினான். வணக்கம் மாமா. அவனை எங்கே எதிர்பார்க்காத தணிகாசலம் சட்டென்று எழுந்து நின்று விட்டார். பின் சுதாரித்துக் கொண்டவராய், நீ எங்கே இங்கே வந்த என்று கேட்டார். ஏன் மாமா, நான் இங்கே வரக்கூடாதா? எனக்கு அந்த உரிமை இல்லையா? உரிமையை பற்றி பேச சொல்லி உன் அப்பா சொல்லி அனுப்பி வைத்தாரா? நான் சொத்து உரிமையை பற்றி பேசவில்லை, சொந்த பந்தம் என்ற உரிமையை பற்றி பேசுகிறேன் மாமா. யாருக்கு வேண்டும் உங்கள் சொத்து? இன்றைக்கு நான் ஒரு பெரிய வேலையில் இருக்கிறேன். என் சம்பாத்தியத்தில் வாங்கிய கார், சொந்த பிளாட், கை நிறைய சம்பளம் என்று வசதியாக இருக்கிறேன். எனக்கு என் அப்பாவின் சொத்தே தேவையில்லை என்று நினைப்பவன் நான். உங்கள் சொத்து எனக்கு எதற்கு? எனக்கு வேண்டியது என் மாமாவின் சொந்தம். நான் பிறந்தவுடன் கையில் தூக்கி அவர் மடியில் என்னை உட்கார வைத்து மொட்டையடித்து காது குத்தி விட்ட மாமாவின் சொந்தம் எனக்கு வேண்டும். அதை கூட உங்களால் கொடுக்க முடியாதா? சமையலறையில் காபி கலந்து கொண்டிருந்த சுந்தரி மனதிற்குள் சிவாவின் அணுகுமுறையை மெச்சி சபாஸ் போட்டுக்கொண்டாள். தணிகாசலம் சிவாவின் பேச்சில் அயர்ந்து போய் நின்றார். இப்படி அவன் பேசிக்கொண்டு வீட்டிற்குள் வந்து நிற்பான் என்று அவர் எதிர்பார்த்திருக்கவில்லை. உட்கார் என்றபடி அமர்ந்தார். முதல் அடியை வெற்றிகரமாய் எடுத்து வைத்துவிட்ட சிவா வெற்றி களிப்புடன் அமர்ந்தான். உள்ளே இருந்து அவனுக்கு காபி கொண்டு வந்து கொடுத்த சுந்தரி மெச்சுதலான பார்வை ஒன்றை அவனை நோக்கி வீசிவிட்டு சென்றாள். அப்புறம் எங்கே வேலை பார்க்கிறாய் சொன்னான். எவ்வளவு சம்பளம் சொன்னான். எல்லாவற்றையும் விசாரித்துக் கொண்டு வந்த தணிகாசலம் இயல்பாக அந்த கேள்வியையும் கேட்டுவிட்டார். எப்போ கல்யாணம் பண்ணி கொள்வதாக இருக்கிறாய்? நீங்கள் உங்கள் மகளை எப்போது எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பீர்களோ அப்போதுதான் நான் கல்யாணம் பண்ணி கொள்வதாக இருக்கிறேன். தணிகாசலம் அவனது தைரியத்தை கண்டு ஆச்சரியப்பட்டு போனார். எதிர்த்து நிற்கிறவனிடம் கொதிப்பை காட்டலாம், உறவை கொண்டாடி பாசத்தை காட்டி நீயாக உன் பெண்ணை எனக்கு எப்போது கல்யாணம் பண்ணி கொடுக்கிறாயோ அப்போது நான் கல்யாணம் பண்ணி கொள்கிறேன் என்று தன் விருப்பத்தை தெரிவித்து வேண்டுகோள் வைப்பவனிடம் எப்படி கொதிப்பை காட்டுவது? தணிகாசலம் தாடையை தடவி யோசித்தார். சிவா எழுந்து கொண்டான். அப்போ நான் போய் வரவா மாமா? திரும்பவும் வருவேன் என்பதை சொல்லாமல் சொல்லிவிட்டு அவன் போய்விட சுந்தரி தன் வேலையை ஆரம்பித்தாள். என்னங்க, அந்த தம்பி சிவா போன பாதையே பார்த்து கொண்டே உட்கார்ந்திருக்கீங்க? இல்லை சுந்தரி, இவன் அப்பன் ஒரு மாதிரி என்றால் இவன் வேற மாதிரி இருக்கானே.
உங்க தங்கச்சி வளர்த்த மகன் வேறு எப்படி இருப்பார்? சுந்தரி பாச கடலை மூட்டிக்கொட்டாள். நீருபூத்த நெருப்பாக மனதின் அடி ஆழத்தில் தணிகாசலம் அமிழ்த்தி வைத்திருந்த பாசம் மேலே எழுந்து வர பார்த்தது. அவர் அதை மீண்டும் அமிழ்த்து பார்த்தார். சௌதாமினி ஒன்றும் என் கூட பிறந்த தங்கை இல்லையே, சுந்தரியா விடுகிறவள்? கணவனின் கண்களை பார்த்தே அதில் உள்ள பாசத்தின் சலனத்தில் கண்டுபிடித்து விட்டவள் அதை அறியாதது போல பேசினாள். ஆனால் உங்கள் அம்மாவின் வளர்ப்பாயிற்றே, சுந்தரி எடுத்து கொடுத்தாள். அவள் எதிர்பார்ப்பு வீண் போகவில்லை. அதை சொல்லு, நாங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாலும் அப்பாவுக்கும் சித்தப்பாவின் மேல் பாசம் போகவில்லை. கோவிலுக்கு இவர் சாமி கும்பிடவா போகிறார்? சித்தப்பாவை பார்க்கத்தானே போகிறார். சமீப காலமாய் சௌதாமினியுடன் ரகசிய ஆலோசனை நடத்த கோவிலுக்கு சென்று வந்து கொண்டிருந்த சுந்தரி தன் எண்ண ஓட்டத்தை கணவன் கண்டு கொள்ளாமல் இருக்க முகத்தை திருப்பிக் கொண்டாள். இரவின் தனிமையில் தணிகாசலத்திடம் சாதாரணமாக கூறுவது போல் உருவேற்றினாள் சுந்தரி. நமக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அதுவும் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச கூலி கேட்கும் சாது பொண்ணு. அதன் மனதை புரிந்து கொண்ட வாழ்க்கை நடத்தும் குணசாலியான மாப்பிள்ளை எங்கே கிடைப்பார் சொல்லுங்க? கண்ணுக்கு முன்னால் நீங்கள் தூக்கி வளர்த்த பையன் வந்து பெண் கேட்கிறார். இதற்கு போய் இவ்வளவு யோசித்தால் நன்றாகவா இருக்கிறது? எல்லாம் சரி சுந்தரி, ஆனால் அந்த பாலசுப்பிரமணியம் ஏன்? அவருக்கு என்ன? பாகம் பிரிப்பதில் அவருக்கு எந்த சொத்தின் மீது ஆசையோ அதை வாய்விட்டு கேட்டார். அது ஒரு பெரிய தப்பா? அதில்லை சுந்தரி, என்னவோ என் மனதிற்கு பட்டதை நான் சொன்னேன். கேட்பதும் கேட்காததும் உங்கள் இஷ்டம். இந்த வார இறுதியில் சிவா மீண்டும் வந்தான். வரும்போது கை நிறைய பழங்கள் வாங்கி கொண்டு வந்தான். இது எதுக்குப்பா என்றார் தணிகாசலம். சாப்பிடத்தான் மாமா என்று சிரிக்காமல் சொன்னான். இந்த வீட்டில் இல்லாத பழங்களா? அது நான் வாங்கியவை இல்லையே. பெரியவங்களை பார்க்க போகும்போது பழங்கள் வாங்கி கொண்டு போக வேண்டும் என்பது ஒரு ஃபார்மாலிட்டி மாமா. ஓஹோ. அன்று இரவு சுந்தரிடம், பயலுக்கு மரியாதை நிறைய தெரிந்திருக்கிறது சுந்தரி, அவனுடைய அப்பா போல இல்லை என்றார் தணிகாசலம். அதைத்தானே நானும் படித்து படித்து சொல்கிறேன் அன்று அழுத்துக் கொள்வது போல் சொல்லி வைத்தாள் சுந்தரி. அடுத்த வாரம் சிவா வரும்போது உள்ளன் சால்வை ஒன்றை கொண்டு வந்தான். இது எதுக்குப்பா? நீலகிரியில் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான் மாமா, அவன் கொண்டு வந்தான். குளிர்காலம் ஆரம்பித்து விட்டலே, உங்களுக்கு உபயோகப்படும்னு கொண்டு வந்தேன். வழக்கம் போல் மனைவிடம் பேசிக் கொண்டிருந்த போது, நமக்கு மகன் இல்லை சுந்தரி, மருமகனைத்தான் மகனாக நினைத்து கொள்ள வேண்டும். உமாவுக்கு வருகிற மாப்பிள்ளை எப்படி இருப்பானோ என்று கூறினார் தணிகாசலம். அந்நியத்தில் பெண்ணை கொடுத்தால் அப்படித்தான், துரும்பை கிள்ளி மாப்பிள்ளைன்னு வைத்தாலும் அது நிமிர்ந்து நிற்கும். அதுபோல பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கொள்ளும் மாப்பிள்ளை நிமிர்ந்துதான் நிற்பார். நாம் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் பணிந்துதான் போக வேண்டும். நீங்கள் வேறு சுடுதண்ணியை காலில் ஊற்றிக் கொள்கிற ஆள். உங்கள் கோபத்தை தப்பி தவறி மாப்பிள்ளை கிட்ட காட்டி விட்டால் அவர் அப்படியே நம்ம உமாவிடம் அதை திருப்பி காண்பித்து விடுவார். பாவம் நம்ம பெண் வாயில்லா பூச்சி. எங்கே போய் வாழ்க்கைப்பட்டு எப்படி இம்சைப்பட போகுதோ. ஓரக்கண்ணால் கணவனை பார்த்து கொண்டே இதை சொல்லிவிட்டு சுந்தரி எழுந்து போய்விட்டாள். அவளுக்கு தெரியும் மகளின் மேல் தணிகாசலம் உயிரையே வைத்திருக்கிறார் என்பது. சற்று நேரம் கழித்து சுந்தரி வந்து பார்த்தபோது தணிகாசலம் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். அந்த முறை சிவா வந்தபோது தணிகாசலம் சாதாரணமாக கேட்பது போல் பேச்சை ஆரம்பித்தார். எனக்கும் உன் அப்பாவுக்கும் ஆகாதுன்னு உனக்கு தெரியாதா? இப்போதுதான் ஆகாதுன்னு தெரியும். அந்த பகையுணர்வு என் மனதில் அப்படியே இருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போறீங்க? தூக்கி வெளியே போட்டு விடுங்க.
என்னால் சட்டுன்னு அப்படியெல்லாம் செய்துவிட முடியாது சிவா. இப்போது நடக்கக்கூடாதது எதுவும் நடந்துவிடவில்லையே மாமா. அப்பா என்னவோ அவர் விரும்பிய ஒன்றை கேட்டார். நீங்கள் நாசுக்காய் முடியாதுன்னு மறுத்திருக்கலாமே. அதை விட்டுவிட்டு வார்த்தைகளை கொட்டியது நீங்கள் தானே. நீங்கள் தப்பாக நினைக்காவிட்டால் நான் ஒன்று சொல்லவா? மாமா சொல்லுப்பா. நீங்க பெரியவங்க, வார்த்தைகளை கொட்டினால் அள்ள முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அன்றைக்கு வார்த்தைகளை நீங்கள் தான் கொட்டினீங்க. அப்பா உங்களிடம் அதுபோல பேசவில்லை. சிவா கூறுவதில் இருந்த உண்மை உரைத்ததால் தணிகாசலம் மௌனமானார். சிவா தொடர்ந்து பேசினார். அதனால் தான் சொல்கிறேன், வீண் பகையுணர்ச்சி உங்களால் ஏற்பட்டு விட்டது எனும்போது அதை விட்டுவிட்டால் தான் என்ன மாமா? அம்மா ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்வாங்க. அவங்க கல்யாணம் நடக்காமல் நீங்க கல்யாணம் செய்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்களாம். அம்மா கல்யாணத்திற்கு உங்களுடைய சொந்த சேமிப்பிலிருந்து தான் நகை வாங்கி போட்டீங்களாம். அதற்கு பின்னாலும் அம்மாவிற்கு எல்லா சீர்வரிசைகளையும் உங்கள் சம்பளத்தில் இருந்துதான் செலவழித்தீர்களாம். அந்த பணத்திற்கு நீங்கள் கணக்கு பார்த்து ஏன் பாக பிரிவினையின் போது உங்கள் பங்கை அதிகமாக கேட்கவில்லை? என்ன சிவா இப்படி சொல்கிறாய்? சௌதாமினி என் கூட பிறக்காவிட்டாலும் என்னுடனே ஒரே வீட்டில் வளர்ந்த தங்கை இல்லையா? அவளுக்கு சீர் செய்ததை நான் கணக்கு பார்ப்பதா? அதை கணக்கு பார்க்காத நீங்கள் வீட்டு விஷயத்தில் மட்டும் ஏன் கணக்கு பார்த்தீங்க மாமா? சிவா, நடந்தது நடந்து விட்டது, அதை மாற்றலாம். எப்படி? நீங்கள் ஒன்றும் அப்பாவிடம் என்னை மாப்பிள்ளை கேட்கவில்லையே. அப்பாதானே உங்களிடம் பெண் கேட்டு வரப்போகிறார். அப்புறம் என்ன மாமா? இந்த வார்த்தைகள் தணிகாசலத்திற்கு பிடித்து போக ஒரு வழியாய் அவர் சம்மதித்து விட்டார். நீ இவ்வளவு தூரம் சொல்வதால் நான் இதற்கு ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் உன் அப்பாதான் என் வீட்டு படி ஏறி பெண் கேட்டு வர வேண்டும். ஏன் மாமா, படிகளில் ஏறிதானே வீட்டுக்குள் வர முடியும்? அவர் வருவார். சிவா தணிகாசலத்தின் பிடிவாதத்தை வெற்றி கொண்ட பின்னால் பாலசுப்பிரமணியத்திடம் பேசினான். ஏண்டா போயும் போயும் அந்த குணக்கெட்டவனின் பெண்தானா உனக்கு கிடைத்தாள்? என்னப்பா செய்வது, நான் மனதை வைத்து விட்டேனே. வைத்திருந்தால் எடுத்துக்கொண்டு வா. முடியவில்லையே அப்பா. அதற்காக என்னை அவன் வீட்டு படியேறி பெண் கேட்க சொல்கிறாயா? என்னாலானும் சரி, அது முடியாது. ஏனப்பா அவர்கிட்ட பெண் கேட்டு போகிறதை பத்தியே பேசிக்கிறீங்களே, அவர் வீட்டிலா நான் போய் வாழப்போகிறேன்? உங்கள் வீட்டில் தானே அவருடைய பெண் வந்து வாழப்போகிறாள். மகளை நினைத்து உங்களிடம் பணிந்து அவர் நடந்துதானே ஆக வேண்டும். காலம் பூராவும் அவர் குடுமி உங்கள் கையில் தானே அப்பா இருக்கும். ஓ, நீ அப்படி வருகிறாயா? இதுவும் சரியான யோசனைதான். பாலசுப்ரமணியம் இலகிய மனம் படைத்தவர், மிக மிக நல்லவர். அவர் மருமகளை கொண்டாடுவார் என்பது சிவாவிற்கு நன்கு தெரியும். அவராவது மருமகளை பணயம் வைத்து மைத்துனனின் குடுமையை பிடிப்பதாவது. எனவேதான் துணிந்து அவரை தூண்டிவிட்டான். ஒரு நல்ல நாளில் பாலசுப்ரமணியமும் சௌதாமினியும் சிவாவுடன் தணிகாசலத்தின் வீட்டிற்கு உமாவை பெண் கேட்டு போனார்கள். வாங்க பொதுவாக வரவேற்றார் தணிகாசலம். பாலசுப்ரமணியமும் பொதுவாக தலையசைத்தார். அவர்கள் பொதுவாகவே பேசி திருமணத்தை முடிவு செய்துவிட்டனர். ஊரை அழைத்து நிச்சயதார்த்தம் நடத்தி திருமண நாளையும் உறுதி செய்து விட்டார்கள். திருமணத்திற்கு இன்னும் 15 தினங்கள் தான் பாக்கியிருந்தன. திருமண பத்திரிகை அச்சிட்டு வந்து ஊரெல்லாம் விநியோகப்பட ஆரம்பித்து விட்டது. ஆனால் சிவாவின் மனதில் தான் சஞ்சலம் ஓய்ந்த பாடில்லை. உமாவின் மனதில் அவன் இல்லையோ என்று அவன் நினைத்தான். எப்போது அவளை பார்த்தாலும் அமைதியாய் உணர்ச்சிகள் துடைத்த முகத்துடன் அவள் நகர்ந்து விடுவாள். ஏன்? அவன் மனதில் கேள்வி எழுந்தது. என்னை அவளுக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா?
அதை அறியத்தான் அவளை அவன் கடற்கரைக்கு வரச் சொன்னான். அப்படி வந்தவள் தான் அருகில் உட்காராமல் 6 அடி தள்ளி அமர்ந்திருந்தாள். ஏண்டி இவ்வளவு தூரம் தள்ளி போய் உட்கார்ந்திருக்கிற? எனக்கு இதுதான் வசதியத்தான். எனக்கு வசதி இல்லையே. யாராவது பார்த்தால் தப்பாக நினைப்பார்கள். உன்னை பார்த்து கூட தப்பாக நினைக்கும் பிராணி இந்த உலகத்தில் உண்டா? சரியான பட்டிக்காடு. உமாவிற்கு மனதில் முள் தைத்தது. சிவாவிற்கு அவளை பிடிக்கவில்லையோ என்று அவள் நினைத்தாள். அத்தான் கூட வேலை பார்க்கும் பெண்கள் ஸ்டைலாய் ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க போல. என்னை பார்த்தால் பட்டிக்காடு போல தோன்றுகிறது என்றால் என்னை பிடிக்கவில்லை தானே அர்த்தம். அவள் முகத்தை திருப்பிக் கொண்டு எழுந்து நின்றாள். அவளுடன் ஒரு நாள் முழுவதும் அங்கே உட்கார்ந்தாலும் ஒரு வார்த்தை கூட அவளது வாயிலிருந்து பெயராது என்பதை உணர்ந்த சிவாவும் சலிப்புடன் எழுந்து கொண்டான். கோலாகலமாய் அவர்களது கல்யாணம் முடிந்தது. பணத்தை தண்ணீராய் வாரி இறைத்து இரு வீட்டாரும் திருமணத்தை நடத்தி முடித்திருந்தனர். ஆனால் தாலி கட்டிய மணமகன் சிவாதான் களையிழந்த முகத்தோடு காணப்பட்டான். பொம்மை மாதிரி வந்து உட்காருகிறாளே, ஒரு பார்வை, ஓர் நாணம் எதுவும் இல்லையே. அவன் மனம் அலைக்கழித்தது. அறையின் கதவு திறக்க திரும்பி பார்த்தான். கையில் பால் சொம்போடு உமா உள்ளே வந்தாள். ஏன் வெறும் பால் சொம்போடு நிறுத்தி கொண்ட உமா, பால் குடம் தூக்கி வர வேண்டியதுதானே? அவன் இடக்காக கேட்டான். நான் என்ன செய்வது அத்தான்? அத்தை என் கையில் கொடுத்து கொண்டு போக சொல்லிவிட்டாங்க. அதையும் உன் அத்தை தான் சொன்னாங்களா? உன் மண்டையில் எதுவும் தானாய் உதிக்கவில்லையா? நான் என்ன தவறு செய்தேன்? உமாவிற்கு விளங்கவில்லை. மலங்க மலங்க விழித்தாள். அதை ஏண்டி நேர்த்தி கடன் போல கையில் ஏந்தி கொண்டு இருக்கிற? வேறு என்ன செய்ய? அதை கூட நான் தான் சொல்ல வேண்டுமா? எனக்கு தெரியவில்லையே அத்தான். அவள் அறியாமையுடன் விழிவிரிய கூறிய விதத்தில் சிவாவின் மனம் மென்மையுற்றது. அவள் கையில் இருந்த பால் சொம்பை வாங்கி பக்கத்தில் வைத்தான். அவளது கைப்பிடித்து கட்டிலில் அமர வைத்தான். அவள் நடுக்கத்துடன் கையை உருவி கொண்டாள். அவனுக்குள் மீண்டும் கோபம் உண்டது. ஏண்டி என்று சீற்றத்துடன் கேட்டான். அவள் நாணம் கலந்த பரபரப்புடன் தரையை பார்த்தாள். உணர்ச்சி மிகுதியில் உடல் நடுங்க வெகு பிரயத்தனப்பட்டு தன் உணர்ச்சிகளை கட்டுக்குள் கொண்டு வந்தாள். உமா, நான் கேட்பது காதில் விழுகிறதா இல்லையா? இங்கே பார். அவள் குனிந்த தலையை நிமிரவில்லை. அவனுக்கு எரிச்சல் அதிகமாகியது. என்னடி பாருடி. அவனது கோபத்தில் அவள் உடல் தூக்கி போட்டது. கலவரமாய் தலை நிமிர்ந்தாள். அவனுக்குள் இரக்கம் சுரந்தது. ஏண்டி என்னை இந்த பாடுபடுத்துற? நான் என்ன செய்தேனத்தான்? எதுவும் செய்துதான் தொலைக்க மாட்டேன் என்கிறாயே. ஓர் ஓரப்பார்வை, ஒரு கள்ளச்சிரிப்பு, ஒரு நாணத் தொடுகை, இது எதுவும் இல்லாமல் ஜடம் போல உட்கார்ந்திருக்கிறாயே. அவன் நகர்ந்து அவள் அருகில் நெருங்கி அமர்ந்தான். அவசரமாய் அவள் தள்ளி அமர்ந்தாள். ஏண்டி? மீண்டும் அவன் கோபப்பட்டான். அவள் என்னவென்று சொல்வாள்? அவன் கரம் பட்டதும் அனல் மேல் மெழுகு போல அவள் உருகி விடுகிறாளே. அவனுடைய முகம் பார்க்க விடாமல் வெட்கம் வந்து தடுக்கிறதே. சொல்லேண்டி. அவள் பதில் சொல்ல முயன்றால் நா எழும்பவில்லை. உமா, என்னை உனக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா? உன்னை தவிர வேறு யாரை எனக்கு பிடிக்கும்?
நினைவுகளை வார்த்தையில் சொல்லிவிட வேண்டும், இல்லாவிட்டால் பார்வையிலாவது உணர்த்திவிட வேண்டும். உமா இந்த இரண்டையும் செய்யவில்லை. அவளால் அவற்றை செய்ய முடியவில்லை. இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பமா இல்லையா? இது என்ன தான் இப்படி கேட்டு விட்டீங்க? பிரிந்து நின்ற நம்ம இரண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்திருக்கிறது. அது இந்த கல்யாணத்தால் தானே நடந்தது. அப்புறம் எப்படி எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமில்லாமல் போகும்? இந்த லட்சணத்தில் தன் விருப்பத்தை மறைமுகமாக உணர்த்துவதாக நினைத்து உமா பதில் சொல்லிவிட்டாள். ஆனால் அந்த பதிலால் அவளது வாழ்வு தலைகீழாக மாறிப்போனது. சிவாவின் முகம் இருண்டு போனது. அப்படியானால் இவள் என்னை விரும்பி இந்த கல்யாணத்திற்கு சம்மதிக்கவில்லை. குடும்பங்களின் ஒற்றுமைக்காக தியாகம் பண்ணி இருக்கிறாள். அவன் சட்டென்று அவளுக்கு முதுகு காட்டி படுத்து விட்டான். அவளுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. அவனது கோபத்திற்கான காரணமும் அவளுக்கு விளங்கவில்லை. அவனை எழுப்பி கேட்க விடாமல் நாணம் தடுக்க அவளும் பேசாமல் கட்டிலில் ஓரமாய் சுருண்டு படுத்தாள். சிவாவினால் மனதை அமைதிப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. இந்த முதலிரவை எவ்வளவு ஆவலாக எதிர்பார்த்தான். கடைசியில் இப்படி ஆகிவிட்டதே. வேதனையுடன் மெல்ல புரண்டு படுத்தான். அலுப்பினாலும் கலப்பினாலும் உமா அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்தவனுக்கு இன்னும் கோபம் வந்தது. எப்படி தூங்குகிறாள்? இது முதலிரவு அறை என்பது கொஞ்சமாவது இவளுக்கு நினைவு இருக்கிறதா? கும்பகர்ணி, என் அப்பா அப்போதே சொன்னார், போயும் போயும் அந்த பெண்ணையா கட்டிக்கொள்ள போகிறாய்னு. நான் மடையன், காதில் போட்டுக் கொள்ளவில்லை. இப்போது அவஸ்தைப்படுகிறேன். அவன் மனதிற்குள் புலம்பி தீர்த்தான். தாகம் எடுத்தது. எழுந்து சென்று பால் செம்பை மடமடவென்று காலி செய்தான். கண் மூட முயன்று தோற்று கொஞ்ச நேரம் அறையில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்தான். அவன் காலடியோசை கேட்டு கண் திறந்த உமா அவசரமாக எழுந்து அமர்ந்தாள். சிவா மகிழ்ந்து போய்விட்டான். பாவம், கல்யாண அலுப்பில் தூங்கி போயிருப்பாள். இப்போது நான் விழித்திருப்பதை கண்டதும் எழுந்து கொண்டு விட்டாள். அவள் நாணத்தோடு அவனை பார்வையில் அழைப்பாள் என்று நம்பி அவன் அவளை பார்க்க அவள் என்ன தான் விடிந்து விட்டதா என்று கேட்டுக்கொண்டே எழுந்து கதவை திறக்கச் சென்றாள். சிவாவிற்கு வாழ்க்கையே வெறுத்து விட்டது. நொந்து போனவனாய் அவளை பார்த்து தலையை பிடித்து கொண்டான். ஏய், கதவு கிட்டே ஏண்டி போற? கதவை திறக்கத்தான். இப்போது போனால் வெளியே இருப்பவங்க என்னடி நினைப்பாங்க? வேறு எப்போது போவது? ஓ, குளித்து விட்டு போக சொல்கிறீர்களா? அதுவும் சரிதான். ஆமாண்டி, இப்ப குளியல் ஒன்றுதான் குறைச்சல். பேசாமல் அடங்கி படுத்து விட்ட தூக்கத்தை கண்டினியூ பண்ணு. ஏனத்தான் ஏனா? ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கிறதா? இல்லை அறிவை கடன் கொடுத்து விட்டாயா? நீங்க ஏன் என்னை கோபித்துக் கொள்வதிலேயே குறியா இருக்கீங்க? அவனுக்கு அவளது கேள்வியை கேட்டு சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. மணி என்னன்னு பாருடி. மணி என்ன? நடுராத்திரி 12 மணின்றி. இந்நேரம் பேய்கள் தான் குளிக்கும். காலையில் கல்யாணமான புது பொண்ணு குளிக்க மாட்டாள். அவன் ஜாடையாய் கூறியது அவளின் புத்திக்கு எட்டியதாகவே தெரியவில்லை. இத்துடன் ஊமையின் ராகம் கதையின் இந்த பகுதி நிறைவடைகிறது. அடுத்த பகுதியில் ஊமையின் ராகத்தை மீண்டும் காணலாம். அதுவரை காத்திருக்கவும். இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி.